அப்ப இங்க எல்லாருமே இன்னைக்கு ஒரு வேடம் அணிஞ்சுக்கிட்டு நீங்க நிறைய பேர் நம்பப்படுது. என்னுடைய நண்பனுடைய சகோதரர் என்ன பண்ணாருன்னா, ஃபாதராக போறேன்னு போனார். அஞ்சு வருஷம் போனாரு. அந்த போன பக்கம் அப்படியே திருப்பியும் வந்துட்டார். ஏன்னு கேட்டா கேள்வி என்னன்னா, பார்ட்டி வச்சாங்க, குடிக்க சொன்னாங்க, எல்லா சாமியாரும் குடிச்சான், நான் குடிக்க மாட்டேன்ட்டேன், அப்பலேருந்தே சண்டை ஆரம்பிச்சிடுச்சுன்னு. இப்ப எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. டே குடிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு வேண்டியாடா ஒருத்தனுக்கு வெளியே போடுவீங்க? அப்ப அது எவ்வளவு பெரிய புனித ஸ்தலம்னு பாருங்களேன். புனிதத்தின் தகுதியே முதலில் குடிப்பதுதான். உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் பொய் பேசல. என்னோட இப்ப உடன் தங்கி இருக்கக்கூடிய என்னுடைய நண்பருடைய தம்பி போயிட்டாப்புல, அவன் உள்ள கழிவுகளையும் ஊத்துறான். நான் எவ்வளவு நாள் தான் காதை முடிச்சு கையை மூடிட்டு இருக்க, ஒவ்வொருத்தன் செய்யற அட்டூழியம் தெரியுமா உனக்கு அப்படிங்கிறான். இப்ப இதெல்லாம் தகுதியா, இதெல்லாம் கடவுளா? இல்ல ஒரு உடையை உடுத்த உடனே அவன் ஆசாரியான்னு கேட்டா இல்ல, தேவன் நியமித்திருக்கணும். தேவன் நியமித்தால் தான் அவர் ஆசாரியனா ஆக முடியும். ஏழு வருஷம் எட்டு வருஷம் படிச்சுக்கிட்டு வந்தோம், அங்க போய் என்ன படிக்கிறோம்? சிகரெட் வலிக்கவும் குடிக்கவும் இல்லை வேற எதுக்கும் ஒன்று படிச்சுக்கிட்டு வந்த உடனே நம்ம புனிதராயிடுறோமா? இல்லை, மனிதன் உங்களை புனிதராக்குவதல்ல, தேவன் உங்களை ஆக்கணும்.